ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் ஹோம் மேக்கராக இருக்கிற நான் சம்பளம் வந்த உடனே சில ஹேபிட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ண தொட்டு என்னால் சேவ் பண்ண முடியுது. அதோட என் செலவுகள் மாதத்தில் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் மேனேஜ் பண்ண முடியுது. என்னை ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாகவும் இருக்க வச்சுக்க முடியுது. அது என்னென்ன ஹேபிட்ஸுன்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் மாதம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே 20ஆம் தேதிக்கு மேலே என்னென்ன கிராசரி ஐட்டம் கம்மியாக இருக்கோ அதை நோட் பண்ணி வச்சுப்பேன். ரெண்டாவது என்ன பண்ணுவேன்னா, என்னுடைய சின்ன பிளானர் இருக்கு இல்லைங்களா, ஒரு பேக்கெட்டு நோட்டு இருக்கு இல்லைங்களா, அதுதான் நான் பிளானராக யூஸ் பண்ணுறேன். அதில் வந்து அடுத்த மாதத்துக்கு என்னென்ன செலவுகள் இருக்குது, ரெண்ட்டுக்கு எவ்வளோ, எல்லாத்தையும் நோட் பண்ணி நான் வச்சுருவேன். இந்த பிளானரை வந்து நான் 2023லேருந்து யூஸ் பண்ணுறேன். நம்ம வந்து பெரிய நோட்டு வாங்கி தான் யூஸ் பண்ணணுன்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி வீட்டில் இருக்கிற பெரிய லாங் சைஸ் நோட்டு எடுத்து மாங்கு மாங்குன்னு எழுதணும்னு அவசியம் கிடையாது. அதனால் நான் சின்ன நோட்டை அழகாக நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இதை எங்கேனாலும் என்னால் கொண்டு போக முடியுது. இது மாதிரி நீங்களும் வந்து ஒரு சின்ன நோட்டை பிளானராக யூஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நான் யூஸ் பண்ணுறதுனால எனக்கு என்னென்ன செலவுகளுக்கு எவ்வளோ எவ்வளோ பணம் மாதம் செலவாகுது, எந்த செலவுக்கு எவ்வளோ பணம் நம்ம ஒதுக்கணும் அப்படின்ற அளவு எனக்கு தெரியுது. இந்த பிளானரை நான் யூஸ் பண்ணுறதுனால எனக்கு வந்து நல்லா ஃப்ரீயாகவே இருக்குது. மாதம் முழுசும் என்னுடைய தேவைகளை நிறைவேற்றிக்க முடியுது. அதுக்கான பணத்தை என்னால் ஒதுக்க முடியுது. நிறைய பேர் வந்து சம்பளம் வந்த உடனே அப்படியே எடுத்து நம்ம ஸ்ப்ளிட் பண்ணாமல் அப்படி அப்படியே எடுத்து யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு மாத இறுதியில் கஷ்டமாக போயிடுது. இது மாதிரி நீங்கள் பட்ஜெட்டு போட்டு சின்ன நோட்டில் எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு செலவுகளுக்கும் பணம் போனதை நீங்கள் டிக் பண்ணி வச்சுக்க முடியும். நான் இது மாதிரி தான் டிக் பண்ணி வச்சுக்கிறேன். இது ரெண்டும் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஹேபிட்டும் நான் சம்பளம் வரத்துக்கு முன்னாடியே ப்ரிப்பேராக பண்ணி வச்சுருவேன். கிராசரிக்கான லிஸ்ட்டையும் அந்த பிளானர்லேயே எடுத்து ஒன்றாவே வச்சுருவேன். நான் கிராசரி வாங்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நாள் இன்னொரு வாட்டி எடுத்து அந்த லிஸ்ட்டை செக் பண்ணிப்பேன். இன்னும் என்னென்னலாம் குறையுதுன்னு சொல்லி நான் பார்த்து அதை ரீகரெக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு போவேன். இந்த ஹேபிட்ஸ் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா என்னுடைய செலவுகளுக்கு என் ஹஸ்பண்டுக்கிட்ட நான் கேஷாக தான் வாங்குவேன். எப்போவுமே வந்து நான் கேஷாக தான் வாங்கி யூஸ் பண்ணுறது. அடுத்தது பார்த்திங்கன்னா சேல்ரி வந்த ஃபஸ்ட்டு வாரம் சாட்டர்டேவாக இருந்துச்சுன்னா நாங்கள் ஃபுட்டு வெளியிலேருந்து வாங்கிக்கிட்டு வந்து வீட்டில் சாப்பிடுவோம். ஏன்னா நம்ம மாதம் முழுசும் வீட்டு சாப்பாடே சாப்பிட்றோம், போர் அடிக்கும். அதனால் மாதத்துக்கு ஒரு முறை நாங்கள் இது மாதிரி சாப்பிட்றது. அடுத்தது பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டு சேல்ரி கொடுத்தாருன்னா அந்த சேல்ரியை நான் என்ன பண்ணுவேன்னா ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருவேன். அந்தந்த அமௌண்ட்டை நான் செலவுகளுக்கான பணத்தை ஒரு கவரில் போட்டு வச்சுருவேன். நீங்கள் இது மாதிரி வந்து செலவுகளுக்கான பணத்தை அந்தந்த கவர்லேயோ அல்லது வந்து பர்ஸ்லேயோ போட்டு வைக்கும் பொழுது நம்ம அந்த பணத்தை மட்டும் எடுத்து செலவு பண்ணுவோம். இந்த ஹேபிட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நான் கடனுக்கு அப்புறம் தான் ஃபாலோ பண்ணுறேன். ஏன்னா கடனுக்கு முன்னாடி வரையும் என் ஹஸ்பண்டு தான் வீட்டை ரன் பண்ணிக்கிட்டு இருந்தார். கடன் அடைக்க ஸ்டார்ட் பண்ணி என் கையில் என் ஹஸ்பண்டு செலவுக்கு பணம் கொடுக்கும் போது தான் இந்த ஹேபிட்ஸ் எல்லாம் நான் ஃபாலோ பண்ணது எனக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருக்கு. ஏன்னா எனக்கு வீட்டை மேனேஜ் பண்ணுறதுக்கும் பணத்தை வந்து எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படின்றத இது மாதிரி பழக்கங்கள்லாம் எனக்கு சொல்லி கொடுத்தது. அதனால தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என் ரியல் லைஃப்பில் நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்துச்சு. இது மாதிரி நம்ம செலவுகளுக்கான பணத்தை எடுத்து தனித்தனியாக வைக்கும் பொழுது நம்மளுக்கு பற்றாக்குறை அப்படின்றது வரவே வராது. நம்ம வீட்டில் சம்பளம் வந்துடுச்சேன்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணாமல் இது மாதிரி புத்திசாலித்தனமாக நம்ம செலவுகளை பிரித்து அதுக்கான பணத்தை எடுத்து வைக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து கடன் இல்லாமல் வாழவும் முடியும். நம்மளுடைய செலவுகள் என்ன, நம்ம இதுக்குள்ளே தான் வாழணும் அப்படின்ற ஒரு ஹேபிட்ஸை இது மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணுறதுனால நம்மளுக்கு தானாகவே புரியுது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் சேல்ரி வந்தது ஃபஸ்ட்டு சாட்டர்டேவாக இருந்துச்சுன்னா அந்த ஃபஸ்ட்டு சாட்டர்டேயில் நாங்கள் என்ன பண்ணுவோன்னா வீட்டில் எல்லாத்தையும் சமைச்செல்லாம் வச்சுட்டு 3 பேருமே கிளம்புவோம். நான், என் ஹஸ்பண்டு, என் குழந்த 3 பேருமே நாங்கள் வெளியில் கிளம்பிடுவோம். கிளம்பி நாங்கள் வந்து எங்கே சுற்றி பார்க்கலாம் போக மாட்டோம். முக்கியமான வேலை என்ன வேலைன்னா நம்மளுக்கு லைஃப்பில் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் உதவக்கூடிய ஒரு ஹேபிட்டு சேவிங்ஸு. இந்த சேவிங்ஸை நம்ம பண்ணலைன்னா நம்ம லைஃப் லாங் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வயசான காலத்தில் நம்மளுக்கு பணப்பற்றாக்குறை வரும் பொழுது மற்றவங்களை எதிர்பார்க்காம இருக்க முடியும். அதுக்காக நாங்கள் என்ன பண்ணுவோன்னா 3 பேருமே கிளம்புவோம். கிளம்பி நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வருவோம். என்னென்ன வேலையெல்லாம் நாங்கள் முடிப்போம் மாத தொடக்கத்தில் ஃபஸ்ட்டு சாட்டர்டே அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோன்னா 3 பேரும் கிளம்பி போஸ்ட் ஆஃபீஸ் தான் போவோம். ஃபஸ்ட்டு சேவிங்ஸை நாங்கள் போட்டுருவோம். அதுக்கு பிறகு தான் நாங்கள் மற்ற வேலையெல்லாம் பண்ணுவோம். நம்ம போடுறது ஒரு 200 ரூபாய் இருந்தாலும் அது ஒரு சேவிங்ஸு. அதனால் நாங்கள் என்ன பண்ணுவோன்னா கிளம்பி போவோம். போயிட்டு போஸ்ட் ஆஃபீஸில் நான் மட்டும்தான் லைனில் நிற்பேன். என் ஹஸ்பண்டும் எங்கள் பாப்பாவும் வெளியில் உக்காந்துக்கிட்டு இருப்பாங்க. நான் போஸ்ட் ஆஃபீஸில் போட்டுட்டு வருவேன். இந்த 3 வருஷமாக இப்படி தான் நான் ஃபாலோ பண்ணுறது. ஃபஸ்ட்டு சேவிங்ஸு. அந்த சேவிங்ஸை பண்ணிட்டோன்னு வச்சுங்க ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிடும். அதுக்கு அடுத்தது பக்கத்துலேயே ஒரு பேக்கரி இருக்கும். அந்த பேக்கரியில் போய் உக்காந்து நாங்கள் ஏதாவது ஸ்நாக்ஸு பப்ஸு, கேக்கு இது மாதிரி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். கொஞ்ச நேரம் பேசுவோம், என்னென்ன பண்ணலாம் இந்த மாதத்துல இந்தந்த வேலைலாம் இருக்குது, இதுக்கு இவ்வளோ ஆகும் அப்படின்னு என் ஹஸ்பண்டு என் கூட ஷேர் பண்ணுவார், நான் ஷேர் பண்ணுவேன். அதே நேரத்தில் பாப்பாக்கும் எதனா வாங்கி கொடுத்து சாப்பிட வச்சு கூப்பிட்டு வரோம். இது மாதிரி நம்ம ஒரு வேலை முடிச்சுட்டு அங்கே போய் ரிலாக்ஸாக உட்காந்து சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும், ஹோம் மேக்கராக இருக்கிற நம்மளுக்கு. அதே நேரத்தில் நம்ம குழந்த ஹஸ்பண்ட்லாம் கூப்பிட்டு போகும்பொழுது அது கொஞ்சம் சந்தோஷமாகவே இருக்கும், அவங்களுக்கும் ரிலாக்ஸாக இருக்கும். அதுக்கு அடுத்தது அப்படியே பேக்கரியிலேருந்து என்ன பண்ணுவோம், நாங்கள் ஹோல்சேல் ஷாப்பு கிராசரி ஷாப்புக்கு வந்துடுவோம். அங்கே வந்து நாங்கள் லிஸ்ட்டை கொடுத்துட்டு வெயிட் பண்ணுவோம். அந்த லிஸ்ட்டில் இருக்கிறதெல்லாம் அவங்க எடுத்து போட்டு கொடுப்பாங்க. அதை எடுத்துக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடுவோம். வீட்டுக்கு வந்துட்டு ஆல்ரெடி சமைச்சி வச்சுட்டு போயிருப்போமா, வந்த உடனே அப்படியே கிராசரியை போட்டு சாப்பிட ஸ்டார்ட் பண்ணுவோம். சாப்பிட்டு ரிலாக்ஸாக ஈவினிங்காக தான் நாங்கள் கிராசரியெல்லாம் எடுத்து வைப்போம். கிராசரியை வந்து மாத தொடக்கத்துலேயே வாங்கி வச்சுட்டோன்னு வச்சுங்க, அந்த மாதம் முழுசும் நம்மளுக்கு கவலை இல்லாமல் இருக்கும். இது மாதிரி வந்து நான் மாத தொடக்கத்துலேருந்தே நான் இந்த ஹேபிட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறதுனால என் வீடும் வந்து ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்குது. என் கிராசரி வந்துடுச்சு, சேவிங்ஸ் பண்ணிட்டோம், வெளியில் போய் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம் டைமு அப்படின்னும் பொழுது நம்மளுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கும். இந்த ஹேபிட்ஸ் எல்லாம் நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். என் ரியல் லைஃப்பில் எனக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்த ஹேபிட்ஸு. நம்ம மாத தொடக்கத்தில் ஒரு பிளானே இல்லாமல் இருந்தோம்னா கஷ்டப்படுவோம். இது மாதிரி பிளான் பண்ணுங்கள். நம்ம பிளான் பண்ணும் பொழுது மட்டும்தான் நம்ம அதன்படி நம்ம போக முடியும். பிளானே இல்லாமல் வர்றது நம்ம இப்போ செலவு பண்ணிப்போம், என்ன பண்ணுறது அப்படின்னு இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து அப்படியே தான் போகும். கடைசி வரையும் நம்ம சேவ் பண்ண மாட்டோம். கடைசி வரையும் வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு பிளானை இல்லாமே இருப்போம் நம்ம லைஃப்பில். அதனால் நம்ம இது மாதிரி பிளான் பண்ணி நம்ம பழக்கங்களை மாற்றும் பொழுது அதில் சக்ஸஸ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப்.